ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பானது ஆபிரகாம் கண்ட கிறிஸ்துவின் நாள் அப்படின்ற தலைப்பில் சில உண்மைகளை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, யூதர்கள் மத்தியில் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது அநேக காரியங்களை, அநேக உண்மைகளை அவர் சொன்னார். அதெல்லாம் கேட்டு கடும் கோபம் அடைந்தார்கள் யூதர்கள். அந்த டைமில் நம்முடைய ஆண்டவர் ஒரு அருமையான ஒரு அழகான உண்மையை என்ன பண்ணியிருந்தார்னா சொல்லியிருந்தார். அதை நம்ம எங்கே வாசிக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, யோவானில் எட்டாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ஆறாம் வசனம் வாசிக்கும்போது இதுதான் நம்முடைய பாடத்தினுடைய முக்கியமான பகுதி, சரிங்களா? பாருங்க, உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாய் இருந்தார், கண்டு களி கூர்ந்தார் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குது? உங்களுடைய பிதா அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அவர் ஆபிரகாம் அவர்கள் என்னுடைய நாளை, அந்த டே, my day, என்னுடைய நாளை காண ஆசையாக இருந்தார், கண்டு களி கூர்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து பழைய ஏற்பாட்டு காலம் முழுவதுமாகவே அநேக உண்மைகள் நிழலாக காமிக்கப்பட்டிருக்குது. அதுல ஆபிரகாமிடத்திலும் நம்முடைய ஆண்டவரை பற்றின உண்மைகள் மிக அழகாக நிழலாக காமிக்கப்பட்டிருக்குது. இந்த நிழலாக காமிக்கப்பட்ட ஒவ்வொரு காரியத்தையும் ஆபிரகாம் அவர்கள் விசுவாசத்தின் மூலமாக என்ன பண்ணார்னா அதை வெளிப்படுத்தி காமிச்சான்றதுதான் பாடத்தினுடைய முக்கியமான பகுதி. இந்த ஒவ்வொரு நிழலும் பழைய ஏற்பாட்டு காலத்துல சொல்லப்பட்ட ஒவ்வொரு நிழலான காரியங்களும் யாரை பற்றியது? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றியது. அந்த காரியங்களை விசுவாசத்தின் மூலமாக, அந்த கண் மூலமாக ஆபிரகாம் அவர்கள் வெளிப்படுத்தி காமிச்சான்றதுதான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த பகுதி. சரி, எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம யோவான்ல என்ன படிச்சிருந்தோம்? உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை அப்படின்னு சொன்னார். அப்ப நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய நாட்கள் வரப்போகுது, இப்படி அப்படியே இருக்க போகுது அப்படின்ற காரியங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் காமிக்கப்பட்டிருக்குது. ஸோ அதற்கான ஒரு முக்கியமான ஒரு நிழலான ஒரு காரியம்தான் பாருங்க, ஆதி ஆகமத்துல இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம அந்த ஒன்பதாம் வசனம் வாசிக்கலாம். இப்போ தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாக ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இப்போ ஆபிரகாம் என்ன பண்ண போறாருன்னா, தன்னுடைய மகனாகிய ஈசாக்க பலி கொடுக்க போறாரு அந்த இடத்துலன்றது தெரிஞ்சிருச்சு. அடுத்ததுல பத்தாம் வசனத்துல, பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான் அப்படின்னு சொல்லி அங்க இருக்குது. அந்த நேரத்துல அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றார். அப்புறம் அது அவரை வெட்டலை அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த ஒரு காரியத்தை எபிரேயர் புஸ்தகத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் எப்படி எழுதுவார்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, எபிரேயர்ல பதினோராம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனம், தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான், மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான். எதன் அடிப்படையில பாருங்க, பதினேழாம் வசனம் பாருங்க. மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தார், மறுபடியும் பாவனையாக பெற்றுக்கொண்டார் அப்படிங்க தெளிவாக எழுதுற அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள். அப்போ என்ன பிரதர் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, யோவான் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்துல, உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாள், எந்த நாள், அநேக நாட்கள் வேதாகமத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதலாம் வருகையில இப்படி இப்படியாக வருவாரு, இப்படி இப்படியாக செயல்படுவாரு, இதெல்லாம் தான் அவருடைய நாட்கள். இதை தான் பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒவ்வொரு இடத்துல பதிவு செய்திருக்கிறாங்க. அந்த நாளை தான் ஆபிரகாம் அவர்கள் விசுவாசத்தின் மூலமாக பார்த்தாருன்னு இந்த வசனம் சொல்லுது. இப்ப எந்த நாளை பார்த்தாரு? நம்முடைய இயேசு கிறிஸ்து ஈசாக்கின் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. நம்முடைய இயேசு கிறிஸ்து ஈசாக்கின் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. ஈசாக்கு அவர்களை எப்படி கட்டையின் மீது ஆபிரகாம் படுக்க வச்சாரோ அதே போல நம்முடைய இயேசு கிறிஸ்துவும் மரத்தின் மீது, சிலுவை மரத்தின் மீது அங்க தொங்க வைக்கப்பட்டாரு அப்படின்னு தான் அடையாளங்கள். என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, நம்முடைய இயேசு கிறிஸ்து மரிப்பாரு, மறுபடியும் உயிர் தெழுவாரு. இப்படிப்பட்ட நாளை ஆபிரகாம் விசுவாசத்தின் மூலமாக ஏற்கனவே பார்த்திருந்தார்ன்றதான் வசனம் சொல்லுது. அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ஒவ்வொரு நாளையுமே பழைய ஏற்பாட்டு காலம் மிக மிக தெளிவாக துல்லியமாக சொல்லுது. அப்ப அந்த காரியங்களை நாம நிதானிக்கும் பொழுது சர்வ வல்லவருடைய குமாரன் நம்முடைய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லக்கூடிய ஆச்சரியமான அந்த விசுவாசத்துக்குரிய காரியங்கள் தெரிய வரும். அப்போ நாம வந்து எபிரேயர்ல அந்த பார்த்த விசுவாசத்துக்குரிய காரியங்கள் எல்லாமே எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா பாருங்க, ரோமர்ல பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்கும் பொழுது, விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவருடைய வார்த்தைகளை, வேதாகமத்தை மிக மிக தெளிவாக வாசிக்கும் பொழுது நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த விசுவாசங்கள் இன்னும் அதிகமாக வளர்ந்து நம்முடைய ஆண்டவரை மிக துல்லியமாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அவர் சர்வ வல்லவரின் குமாரன். இந்த காரியங்கள் தான் ஆபிரகாமுடைய காரியத்திலும் தெரிந்து கொள்கிறோம். தெய்வம் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.